அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். பாறையில் விழும் விதைகள் பயனற்று போவது போல் வனவாசத்தால் உமது இல்லற கடமைகள் நிறைவேறாமல் போய்விடும் என கோசலை தாயிடம் ராமன் கூறுதல். பாடல் எண் 508. தாழ்வினிலும் வாழ்வினிலும் தாங்கு புவி அணைப்பது போல் வாழ்விக்கும் பெண் கடமை வாழ்வு தரும் துணையுடனே நீள் நெடுநாள் தொடர் இசை போல் நிலைக்கும் இன்ப மனமதுவே பாழ்படும் அப்பணி வனத்தில் பாறை விதை உணக்கல் என்றே. இதுவே அந்த 508வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தாழ்வினிலும் வாழ்வினிலும் தாங்கு புவி அணைப்பது போல் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், வனத்துக்கு தன்னுடனே வர நேர்ந்தால் அது கோசலை தாயுடைய இல்லற கடமைகளுக்கு கேடு விளைவிப்பதாக இருக்கும் என்று ராமன் அத்தாய்க்கு எடுத்துரைத்தான். அவ்வாறு அவன் எடுத்துரைக்கையிலே இந்த பூமியானது இம்மண்ணில் வாழும் ஒருவர் அனைத்து இன்பமும் அடைந்து இப்புவியில் வாழும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாலும் அல்லது அனைத்து வகையான துன்பமும் அடைந்து வேதனையுடன் வாழும் வாழ்க்கையை அடைந்திருந்தாலும் அவரை கைவிட்டு விடாமல் வாழ்வாக இருந்தாலும் தாழ்வாகவே இருந்தாலும் அவரை இந்த பூமியானது தாங்கி பிடித்து அணைத்தவாறே காப்பாற்றுவது போல் வாழ்விக்கும் பெண் கடமை வாழ்வு தரும் துணையுடனே. இந்த உலகத்தில் உள்ள ஆணினத்தை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே வாழ வைக்கும் பெண்ணானவள் தம்மை வாழ வைக்கும் தமது துணையாகிய ஆணுடனே வாழும் தூய்மையான காதல் வாழ்க்கையானது நீள் நெடுநாள் தொடர் இசை போல் நிலைக்கும் இன்ப மனம் அதுவே. நீண்ட நெடுங்காலம் தொடர்ந்து இனிமையாகவே இசைத்து கொண்டிருக்கும் ஒரு பெரும் தொடரிசை போன்று எந்நாளும் நிலை பெற்று தொடரும் தொடர் அன்பின் பெருக்கத்தினால், காதலின் பெருக்கத்தினால் இணைந்து வாழும் நிலைத்த இன்பத்தின் மனமாய் திகழும். இல்லறம் என்னும் தூய அறத்தினால் அமைந்த வாழ்க்கையானது இவ்வாறு மனம் பெற்று திகழ்வதற்காகவே அமைந்த வாழ்க்கையாகவே விளங்குகிறது. பாழ்படும் அப்பணி வனத்தில் பாறை விதை உணக்கல் என்று இத்தகைய அறத்தினை அன்னையாகிய நீவிர் செய்யாமல் வனவாசம் செய்தால் வனத்திலே காணப்படும் பாறைகளின் மேல் விழுகின்ற நல்ல விதைகள் யாவும் உலர்ந்து போய் முளைக்க இயலாமல் காய்ந்து வீணாகி போவது போலவே மேற்கூறிய அறப்பணிகள் யாவும் உமக்கு தடைபட்டு போகும். அவ்வாறு அறமானது பயனுற அமையாமல் வீணாக போவது போல் வனவாசமும் வீணாகவே ஆகி போகும் என்பதால் வனவாசம் உமக்கு உகந்தது அல்ல என்று ராமன் கோசலை தாயிடம் கூறினான். இதுவே இந்த 508வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 509வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.